அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் மிதுன ராசி அன்பர்களுக்கான மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பார்க்கலாம். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி இந்த மா இந்த மாதத்தை பொறுத்தவரையில், அதாவது ஆறாம் தேதி, ஸோ ஃபஸ்ட் வீக் கம்ப்ளீட்டாக பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவர் உங்களுடைய ராசிக்கு அவர் ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ இது வரைக்குமே பார்த்திங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்துல இருந்து பல விதமான உடல் சோர்வுகள், உடல் உபாதைகள், சிறு சிறு உடல் ரீதியான பிரச்சனைகள் கொடுத்து வந்திருப்பார். அவரும் அதே சேம் சிக்ஸ்த் அன்னைக்கு உங்களுடைய ராசியை விட்டு ஏழாம் இடத்திற்கு செல்ல உள்ளார். ஸோ செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்திற்கு செல்ல உள்ளார். ஸோ அதன் ரீதியாக நல்ல ஒரு மங்களகரமான விஷயங்கள் உங்களுடைய இல்லங்கள் நடைபெறுவதற்கும், மேலும் உங்களுடைய அதாவது திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது ரிலேட்டடான திங்ஸ் வந்து நடைபெறுவதற்கான வாய்ப்புகள், பாசிட்டிவாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று புதன் பகவானுடைய இந்த ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்திற்கு வரும் பொழுது நீங்கள் சற்று இந்த உணவு சார்ந்த விஷயங்களில் துரித உணவுகளை தவிர்த்து சாத்வீகமான உணவுகள் மற்றும் இயற்கை சார்ந்த உணவுகளை உட்கொள்ளும் பொழுது, அதே போன்று இரவு நேரங்களில் கொஞ்சம் எர்லியராகவே நீங்கள் வந்து நைட் டின்னர் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு பல வகையில் வந்து ரொம்ப ந ஒரு பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். அதே போன்று கொஞ்சம் ஏஜ் இருக்கக்கூடிய சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எல்லாமே நீங்கள் உடல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மருத்துவ ஆலோசனை பெறுவது சாலச்சிறந்ததாக அமையும். ஏனென்றால் செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம் அது ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா புதன் பகவானுடைய ஆறாம் இடத்து சஞ்சாரம் இருக்கிறது இருக்கிறதுனால, அதே போன்று புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்கா நான்காம் இடத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்திற்கு வரும் பொழுது வீடு சார்ந்த விஷயங்கள், அதாவது ஒரு வீடு கட்டுவது, மனை வாங்குவது சம்மந்தப்பட்ட விஷயங்களை லோன் ஏதாவது நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கேன் என்று சொன்னால் அந்த லோனுக்கான சேங்ஷன் ஆவது, அதற்கான பாசிட்டிவான விஷயங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் அதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதக்கூடிய அன்பர்கள், குறிப்பாக இந்த காலேஜ் ஸ்டடீஸ் முடித்திருக்கக்கூடிய அன்பர்கள், அதாவது யூஜி ஆர் பிஜி முடித்திருக்கக்கூடிய அன்பர்கள், நீங்கள் ஏதாவது ஒரு இப்போ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்பியர் அப்பியர் ஆகிறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு வெற்றி வாய்ப்பினை ஈட்டு கொடுக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்குது இந்த டிசம்பர் மாதத்தினை பொறுத்த வரைக்கும். மேலும் பார்த்திங்கன்னா குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு இந்த இருபத்தி ஒன்றாம் தேதி உங்கள் ராசியிலேயே சஞ்சாரம் செய்ய போகிறார். ஸோ தற்போது அவர் வந்து உச்சபலம் பெற்று உச்சமாக இருக்கிறார் இரண்டாம் இடத்தில். ஸோ உங்கள் ராசிக்குள்ளேயே வரப்போகிறார். ஸோ இதன் ரீதியாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில அதாவது ஏற்கனவே இருந்து வந்த இந்த பண வருவாயிலிருந்து வந்த தடைகள் எல்லாமே இருந்திருக்கும். ஸோ அது எல்லாமே நிவர்த்தி ஆகி ஆகி கொண்டிருக்கிறது. இப்போ கொஞ்சம் ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயம் இந்த காலகட்டம் அமையும். ஸோ அதற்கு வந்து நீங்கள் ப்ரிப்பேர்டாக இருந்துக்கிறதுக்கு, அதே போன்று சேவிங்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய நீங்கள் ஆட்படுத்துவது மிகச் சாலச்சிறந்ததாக இருக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து இரண்டாம் இடத்தில் இருக்கும்போது ஒரு நல்ல நன்மையை செய்வார். அதே போன்று நிறைய அன்பர்கள் இந்த ஒரு ஒன்றரை மாத காலமாக ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு மணி இன்ஃப்ளோ எல்லாமே ஒரு ஆவரேஜாக கிடைத்திருக்கும். ஸோ அதுக்கெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த வரக்கூடிய கா சிறு சிறு ஒரு சில மாதங்கள் வந்து கொஞ்சம் ஒரு ட்ரையான சுச்சுவேஷன் இருக்கிறதுனால நீங்கள் டெஃபினட்டாக அதை நீங்கள் செய்வது சாலச்சிறந்ததாக அமையும். மேலும் சுக்கிர பகவான் வந்து உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். ஸோ அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் வரப்போகிறார். ஸோ இது ஒரு நல்ல அமைப்பாகும். அதே போன்று ஒரு கணவன் மனைவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லேருந்து வந்த இந்த டி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே ரெக்டிஃபை ஆகி நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் சம்மந்தப்பட்ட வகையிலும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் ரிலேட்டடான திங்ஸில் ஒரு நல்ல பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த தருணத்தில் அமையும். மேலும் புதன் பகவான் இருபத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அவர் தனுசு ராசிக்கு செல்ல உள்ளார். ஸோ ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்திற்கு வரும் பொழுது நல்ல ஒரு பலன்களை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள், அந்த கடைசி கடைசி வாரத்தில் திருமணம் சார்ந்த விஷயங்களில் நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் ஏற்படும். அதே போன்று பிஸ்னஸ் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய வாடிக்கையாளர் மத்தியில் நல்ல ஒரு உங்களுடைய ப்ராடக்ட் வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்டு ப்ராடக்டாக வந்து அவங்க வந்து ஒரு ஃபீட்பேக்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று பணி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாரும் எல்லாருக்குமே அது மென்பொருள் துறையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு துறையாக இருக்கக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் எல்லோரும் எல்லாருக்குமே நல்ல ஒரு ஒர்க் என்விரான்மெண்ட்டுங்கிறது வந்து ஒரு பாசிட்டிவாக அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். குறிப்பாக அந்த லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் அந்த லாஸ்ட் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் வீக் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு காலமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா பணவரவு மட்டும் கொஞ்சம் அந்த தடை இருப்பதினால் இந்த குரு பகவானுடைய அந்த சஞ்சாரத்தினால் உடல் ரீதியான சில செக்கப்களை செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் மற்றும் இந்த கட்டிகள் சம்மந்தப்பட்ட விஷயம், அதே மாதிரி கூலிங்கான ஃபுட் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரியான விஷயத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். கொலஸ்ட்ரால் ரீதியாக இது பண்ண வேண்டும். அதே போன்று நடைப்பயிற்சி மேற்கொள்வது, ஜாகிங்ஸ் இந்த மாதிரி பண்ணுவது எல்லாமே, எக்ஸசைஸ் செய்வது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவான விஷயத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஸோ இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாகவே மிதுனராசிக்காரர்களுக்கு ஓரளவு நல்ல மாதமாக நிச்சயமாக அமையும். மேலும் பல நல்ல பலன்களை பெறுவதற்கு இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சஷ்டி வழி சஷ்டி வழிபாடு செய்து வாருங்கள். முருகப்பெருமானுடைய வழிபாடு நித்தமும் செய்து வாருங்கள். உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கிடைக்கும். மேலும் மேலும் வேறு சில ராசிகளுக்கான பதிவுகளை பற்றி பார்க்கும்போது சந்திக்கிறோம். மிக்க நன்றி. வணக்கம்.